தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து விழுப்புரம் மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை அருகே உள்ள திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றச் சென்ற பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜக முக்கிய தலைவர்களை காவல்துறையினர் நேற்றிரவு கைது செய்தனர். காவல்துறையின் இந்த செயலை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் we. Dharmaraj தலைமையில் விழுப்புரம் நகராட்சி திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பாஜக மாநில தலைவரின் கைதை கண்டித்தும் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாத தமிழக அரசுக்கு எதிராகவும் அறநிலையத்துறையை கலைக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பப்பட்டது. நூற்றுக்கணக்கான பாஜகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
எங்களுடைய மாநில தலைவரை அபாண்டமாக நேர்மையாக சென்றவரை இந்த திருட்டு திமுக அரசு கைது செய்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். என்ன தவறு செஞ்சிருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வச்சிருக்குது, இந்துக்கள் அனைவரும் தீபம் ஏற்றலாம், குறிப்பாக திருப்பரங்குன்றத்து மலையில் தீபம் ஏற்ற, அதுக்கு மத்திய பிரிவில் பாதுகாப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நீங்கள் மேல்முறையீடு செய்கிறீங்க. அந்த ஓட்டுக்காக இந்த மாதிரி செய்வீங்களா நீங்கள்? இதே போல் எங்களுடைய மாநில தலைவரையும் சரி மற்றும் எங்களுடைய கட்சி தொண்டர்களையும் சரி நீங்கள் கைது செஞ்சீங்கன்னா விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தும். எங்களுடைய மாநில தலைவருடைய அனுமதி பெற்று இதோடு நிறுத்திக்க சொல்லுங்கள். இது போன்ற தவறான செயலை அவங்க செய்யக்கூடாது. ஏன்னா தமிழக அரசுனா உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி நீங்கள் அந்த தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மேல்முறையீடு செய்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இந்துக்கள் ஓட்டு தேவையில்லையா? இந்துக்களே தேவையில்லையா? இப்போ இந்துக்கள் என்ன கோமாளியா? யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நல்லது செஞ்சால் நீங்கள் மேல்முறையீடு பண்ணுவீங்களா? இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டே தேவையில்லையா? இது கடைசி உங்களுக்கு கண்டன உரையாக இருக்கும். இது இனிமேல் இது போல எங்களுடைய மாநில தலைவரையோ மற்றும் எங்களுடைய கட்சி தொண்டர்களையோ கைது செஞ்சால் மிக பிரம்மாண்டமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். நன்றி, வணக்கம்.
உங்க பேர் என்ன?
தர்மராஜ், விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.